என் செல்ல குழந்தையே, வஜ்ரகோஷம் என்று சொல்லி இன்று காலையில் இந்த அம்மாவை தொடச் சொன்னதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? என் குழந்தையே, இன்று உன் வாழ்க்கையில் நான் ஒரு அதிசயத்தை உனக்கு நடத்தப் போகிறேன். அந்த அதிசயம் நீ சொன்ன இந்த வார்த்தையினால் உனக்கு நடக்கப் போகின்றது. எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை, உன் தாயானவள் உன்னிடத்தில் ஓர் விஷயத்தை கொண்டு சேர்க்கும் பொழுது அதை நீ சந்தேகிக்காதே. வஜ்ரகோஷம் என்று சொல்லிவிட்டால் மட்டும் எல்லாம் நடந்து விடுமா? இந்த ஒரு வார்த்தை நமக்கு அதிசயத்தை கொடுக்குமா என்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக உனக்கு கொடுக்கும். அதை உணர்ந்ததனால்தான் உன் தாயானவள் இன்று உன்னோடு இதை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, வஜ்ரகோஷம் என்று உணர்வு பூர்வமாக சொல்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் பேரதிசயம் நடப்பது உறுதி. இல்லை அம்மா சொன்னாலே நாமும் சொல்வோம் என்று சொல்லி கடமைக்கு சொல்கின்றவர்களுக்கு நிச்சயமாக அது நடக்குமா என்று கேட்டால் அது உன் அம்மாவிற்கே தெரியாது. ஏனென்றால் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை உனக்குத்தான் தெரியும். நடக்குமா நடக்காதா என்று உனக்கே புரியும் நீ சொல்கின்ற விதத்தை வைத்து. எனக்கு யாரெல்லாம் உணர்வு பூர்வமாக வஜ்ரகோஷம் என்று சொன்னார்களோ அந்த சத்தம், அந்த உணர்வு எனக்கு புரிந்துவிடும். சட்டென்று அந்த பிள்ளைகளின் வாழ்க்கையில் நான் வந்து விடுவேன். என் குழந்தையை, இதனால் என்ன பலன்? முதலில் உனக்குள் நான் தைரியத்தை கொண்டு வருகின்றேன். இந்த வராகி உன் மனதில் நீ நினைத்த காரியம் வெற்றி பெறும் என்பதனை உனக்கு உணர்த்துகின்றேன். நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயத்தை உன்னிடத்தில் கொடுக்கும் என்று உன் அம்மா உனக்கு ஆணித்தரமாக அடித்துச் சொல்கின்றேன். இந்த விடியலில் நீ கேட்டது எல்லாம் உனக்கு கிடைக்கும் என்று நான் சொல்லும் பொழுதெல்லாம் நம்பாமல் சென்றிருந்தாயானால் நிச்சயமாக இன்று கிடைத்த பிறகு மனமகிழ்ச்சி அடைவாயல்லவா? எப்பொழுதுமே நாம் எதிர்பார்த்தது போல எல்லாமும் நடக்கவில்லையே என்று சொல்லி வருந்திய என் குழந்தை, இனிமேல் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் எண்ணி நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். உன் தாயானவள் உனக்கு ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறேன் என்றால் இந்த வாக்குறுதி உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நீ கேட்ட இடத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதற்காக மட்டும்தான். நல்ல நேரத்தில் நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நான் படுகின்ற பாடு என்னவென்று கண்டாயா என் பிள்ளையே?
எப்பொழுதுமே மனதில் ஒரு தைரியம் இல்லாமல் எதிரில் வந்து யாரேனும் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார்கள் என்றால் சட்டென்று மனம் நொந்து போய் என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் என் குழந்தை வேதனைப்பட்டு நிற்கின்றாயல்லவா? உன்னுடைய இந்த வேதனையான வாழ்க்கைக்கு முடிவை கொடுக்கத்தான் உன் அம்மா இப்பொழுது வந்திருக்கின்றேன். வஜ்ரகோஷம் என்று சொல்லும் பொழுதே உன்னுடைய நாடி நரம்பெல்லாம் துடிக்க வேண்டும். நம் வராகி நமக்கு துணை நிற்கிறாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். அப்படி உனக்கு வருகிறது என்றால் நிச்சயமாக நீ என் பிள்ளையாக மாறி பல நாட்கள் ஆயிற்று என்று அர்த்தம். இல்லை, ஏதோ சாதாரணமாகத்தான் சொல்கிறாய் என்றால் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கூட உன்னால் எதிர்கொள்ள முடியாமல் போய்விடும். உனக்குள் அந்த தைரியம் இல்லாமல் போய்விடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நாம் ஓர் விஷயத்தின் மீது ஆசைப்பட்டு அந்த விஷயம் கிடைக்கவில்லை என்றவுடன் மனமுடைந்து கண்ணீர் வடிக்க தொடங்கி விடுகின்றோம் அல்லவா? எப்பொழுதுமே அது இந்த வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வருமா? காலம் முழுவதும் கண்ணீரை மட்டும் சீந்திக் கொண்டே இருக்க முடியுமா? என்றாவது ஓரிடத்தில் நாம் யார் என நிரூபித்து காட்ட வேண்டிய கட்டாயம் வரும். அந்த நொடிப்பொழுதிலிருந்தே இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். அப்பேற்பட்ட ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. இனி இந்த வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும், அது எப்படி நடக்க வேண்டும் என்பது உன் தாயானவள் என் கைகளுக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் நீ கண்ணீர் வடித்தும் கதறியும் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை கெடுத்து கொண்டாய். உன்னுடைய கண்ணீர் துளிகள் கண்ணில் ததும்பி இருந்ததனால் எதிரில் நடந்த நல்லது கூட உனக்கு தெரியாமல் போய்விட்டது. இனிமேலாவது உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மையான விஷயங்களும் என்னவென்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு துன்பங்களும் இனிமேல் உன்னை நல்லபடியான நிலைக்கு அழைத்துச் செல்லும். ஏனென்றால் துன்பத்தின் முடிவு சந்தோஷம் அல்லவா? துன்பத்திற்கான தீர்வு உனக்கான மனநிறைவான சந்தோஷம் எனும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள, அதை ஏற்றுக்கொள்ள என் பிள்ளை தயாராகிவிட வேண்டும். இன்று உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். நமக்கு கிடைப்பது ஒரு துளியாக இருந்தாலும் அதை பெரிதென மதித்து உன் வாழ்க்கைக்காக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அப்படி நீ சிந்திக்க தொடங்கும் பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொடுப்பதை உன்னாலேயே உணர முடியும். நாம் அமைதியாக இருந்ததும் நாம் பொறுமையாக இருந்ததும் நமக்கு எத்தனை பெரிய பலன்களை கொடுத்தது பார்த்தாயா என்று சொல்லி பெருமகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பல மாற்றங்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளையை எத்தனையோ தவறுகளை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல நடந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ தெரியாமல் செய்த ஒரு தவறுக்காக இத்தனை காலமும் வருத்தப்பட்டது போதும். உன் அம்மா எனக்கு தெரியும் என் குழந்தை எந்த சூழ்நிலையில் இப்படி ஒரு தவறை நீ செய்தாய் என்று. ஆனாலும் அந்த தவறு தவறு என்று உனக்கு புரிந்துவிட்டது. நீ தெய்வத்திடம் மன்னிப்பினையும் கேட்டுவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது நீ அந்த தவறை பற்றி நினைக்க வேண்டிய அவசியமே உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. மீண்டும் இது போன்ற ஒரு தவறை செய்யாமல் இருந்தாலே அதுவே போதும் உன் அம்மா எனக்கு. அதனால் இப்பொழுது செய்த இந்த தவறுக்காக நீ வருத்தப்பட வேண்டாம். தெரியாமல் செய்த தவறுகள் ஒரு பொழுதும் தெய்வத்திடமிருந்து தண்டனைகளை பெறக்கூடியது அல்ல. அதை நாம் செய்தது தவறு என்று தெரிந்த பிறகும் கூட மீண்டும் ஒரு முறை இதே தவறை நீ செய்ய துணிந்தால் நிச்சயமாக அப்பொழுது உன் தாயானவள் என்னுடைய தண்டனைக்கு நீ ஆளாகி நிற்பாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றையும் தாண்டியும் நாம் எப்பொழுதுமே இந்த உலகத்தில் நம்மை சுற்றி பறந்து விரிந்து கிடக்கின்ற பல மனிதர்களை அறிந்திருக்கவில்லை என்று சில நேரம் நாம் இவர்கள் யார் என்றும் இவர்களின் குணாதிசயங்கள் என்னவென்றும் பார்க்க சற்று முயற்சி செய்வோம் அல்லவா? அப்படித்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் புதிது புதிதாக நீ செய்ய தொடங்கு. முயற்சி என்னவென்று நீ வெளிக்காட்ட தொடங்கு. அப்படி நீ வெளிக்காட்டினாயானால் நிச்சயமாக அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற ஒரு உணர்வு உனக்கே வந்துவிடும். தெரியாத விஷயங்களை செய்வதும் தெரியாத நபர்களோடு என்னவென்று கலந்துரையாடுவதும் இந்த வாழ்க்கையில் உனக்கே பல ஆச்சரியங்களை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை மாற்றங்களும் உனக்கு இந்த வராகியிடம் இருந்து கிடைக்கும் பொழுது இனி எதற்கும் நீ மனம் வருந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சூழ்நிலையை கண்டாலும் அதற்காக என் குழந்தை நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் சட்டென்று ஒரு நொடியில் எதையும் எப்படியும் மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமை உனக்குள் இருக்கும் பொழுது அதனால் அதை எப்பொழுதுமே என் பிள்ளை சரியாக நீ பயன்படுத்திக் கொள் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன்.
மனதில் எப்பொழுதும் உறுதி வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையின் மீது நாம் எப்படி வாழப்போகிறோம் என்கின்ற தெளிவு இருக்க வேண்டும். இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டு செல்லும் பொழுது தவறுகள் உன்னை அறிந்து நடந்தாலும் உன்னை அறியாமல் நடந்தாலும் அதற்கு பின்னால் இருந்து உன்னை பார்த்து கொள்ளக்கூடிய விஷயமானது உன் தாயானவள் என் கைகளில் இருக்கிறது என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். எதையுமே சட்டென்று நிறுத்தி விடாதே. சென்று கொண்டிருக்கின்ற பாதையில் திடீரென்று நீ வண்டியில் நிறுத்தத்தை அழுத்தினாயானால் அந்த நொடிப்பொழுது அந்த வண்டி உன்னுடைய கட்டுக்குள் இல்லாமல் சென்றுவிடும். அதுபோலத்தான் எங்கும் வேகமாக பயணித்து கொண்டிருக்கும் பொழுது சட்டென்று நின்று விடாதே. என் குழந்தையை மெதுவாக நிறுத்தி நிதானமாக நீ சென்று கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த நொடியில் கூட உனக்கு ஒரு அதிசயம் நடந்திருக்கலாம். இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் எதையுமே நாம் யோசித்து பெற நினைக்கின்ற நேரத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு எது வேண்டும் எது வேண்டாம் என்பதனை முழுமையான மனநிலையோடு உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் எப்பொழுதுமே நீ மட்டும்தான் காரணம் என்பதனையும் உணர்ந்துவிடு. உனக்கு புரியாத விஷயம் வேறு யாருக்கும் புரியாது. இன்னொருவரிடத்திலிருந்து அறிவுரை கேட்டுத்தான் ஓர் விஷயத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றால் உன் மனசாட்சி சொல்வதையும் நீ ஒரு நொடி கேட்க வேண்டும். உன்னுடைய மனசாட்சி மட்டும்தான் உனக்கு எப்பொழுதும் உண்மையாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் நேரத்திற்கு தகுந்தாற் போல, இடத்திற்கு தகுந்தாற் போல, அவர்களின் தேவைக்கு தகுந்தாற் போல தன்னை மாற்றிக்கொள்வார்கள். ஆனால் உன்னுடைய மனசாட்சி என்றும் மாறாது. அது தன் நிலையிலிருந்து என்றும் தவறாது. அதனால் இதையெல்லாம் உணர்ந்து உன் வாழ்க்கையின் நன்மை தீமைகளை என்னவென்று புரிந்து நீ இருப்பாயானால் என்றுமே உன்னை சூழ்ந்து வருகின்ற வெற்றியும் தோல்வியும் உன் கண் முன்னால் உனக்கு தெரிந்துவிடும். நான் சொன்னது போல வஜ்ரகோஷம் என்று சொல்லிவிட்டு இன்று நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு வேலைகளையும் மனதைரியத்தோடு செய்து கொண்டே இரு. உன்னுடைய வெற்றியை நான் உனக்கு நிச்சயமாக பரிசாக கொடுப்பேன். நீ கேட்ட வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைத்து என்றும் உனக்கான மன நிம்மதியை நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
யாரும் உன்னை எதையும் சொல்லிவிட்டு போகட்டும், யாரும் இங்கு உனக்கு எதையுமே நடத்திவிட்டு போகட்டும், ஆனால் நீ சரியாக இருந்தால் இது நமக்கு சரிதான் என்பது உனக்கு புரிந்தால் போதும். நீ யாரிடமும் எந்த பதிலும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது. நல்ல நேரம் வரும் பொழுது வாழ்க்கை நல்ல விஷயங்களையும் உன் கண் முன்னால் காண்பிக்கும். அதுபோல பல நல்ல மனிதர்களையும் உன் முன்னால் உனக்கு தெளிவுபடுத்தும். இவர்கள் யார், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனையும் உனக்கு சரியாக காண்பித்து கொடுக்கும். என் குழந்தையே, வெற்றியின் பாதையில் என்றுமே நீ சரியாக பயணிக்க தொடங்கு. அது உனக்கு இன்று ஆரம்பத்தில் சற்று கடினமான பாதைகளை காண்பித்து கொடுக்கும். கரடு முரடான பாதையில் உன்னை பயணிக்கச் செய்யும். ஆனால் அந்த பாதையில் சென்று முடித்து விட்டாயானால் அதன் பிறகு உன்னாலேயே நம்ப முடியாத ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் முன்னால் கொண்டு வந்து அது நிறுத்திவிடும். அடுத்த நொடிப்பொழுதே இந்த வாழ்க்கையின் உன்னதமான பக்கங்களை நீ கண்டு கொள்வாய். நமக்கு எதற்காக இப்படி நடந்தது என்பதனையும் நீ என்னவென்று தெளிவாக புரிந்து கொள்வாய். வருகின்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்து விடுவாய். எங்கே உன்னுடைய தைரியம் குறைகின்றதோ, எங்கே உன்னால் இதற்கு மேல் எதுவும் செய்ய முடியாது என்று தோன்றுகின்றதோ, அந்த இடத்தில் உன் தாயானவள் என்னை நீ அழைத்து விடு, வஜ்ரகோஷம் என்று சொல்லிவிடு. உனக்குள் ஓர் கரையில் தேங்கி இருக்கின்ற தைரியம் கூட வெளிவந்து விடும். இத்தனை தூரம் கடந்து விட்ட பிறகு பின்வாங்குவதா? இத்தனை தூரம் வந்துவிட்ட பிறகு இனி ஒரு நொடி பொழுதும் இந்த விஷயத்திலிருந்து நாம் பின்வாங்கிவிடக் கூடாது என்பது என் பிள்ளைக்கே நிச்சயமாக தெரிய வந்துவிடும். அதிலிருந்து என் குழந்தை ஒரு நொடி பொழுதும் பின்வாங்கிவிட மாட்டாய். நினைத்த விஷயத்தை வெற்றிகரமாக நீ செய்து முடித்து விடுவாய். உன்னால் எதுவெல்லாம் நடக்காது என்று நினைத்தாயோ அதையெல்லாம் நீயே நடத்துவதைக் கண்டு ஆச்சரியப்படுவாய். இதுவெல்லாம் நம்மால் எப்படி முடிந்தது? வஜ்ரகோஷம் என்றுதானே சொன்னோம். நமக்குள் இத்தனை நம்பிக்கையையும் இத்தனை தைரியத்தையும் நம் தாயானவள் கொடுத்து விட்டாளே என்று சொல்லி என் குழந்தை நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடைவாய். சந்தோஷத்தில் நீ துள்ளி குதிப்பாய். அந்த சந்தோஷத்தை காணத்தானே அம்மா உன் முன்னால் இந்த வார்த்தையை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற நேரத்தில் இனி எக்காரணம் கொண்டும் இதை என் பிள்ளை பின் தங்கி விடாதே. நினைத்ததை சாதிக்க, நீ நினைத்த வெற்றியை முழுமையாக முடிக்க, உனக்கான அதிசயத்தை நடத்த, உனக்குள்ளேயே ஏற்படுகின்ற மாற்றங்களை உன்னால் உணர வஜ்ரகோஷம் என்று எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இரு. உன்னால் நம்ப முடியாத விஷயங்களும் இந்த வாழ்க்கை உன் முன்னால் நடத்தி கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.